ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, மறுபடியும் மறுபடியும் நடப்பதெல்லாம் முடிவுக்கு வரும்னு என் ஆண்டவர் பேசுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து தான் என் தெய்வம் உங்களுடைய நிலைமையை அறிந்து தான் உங்களுடைய வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் போராட்டம் முடிந்தபாடு இல்லாதபடி காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, வீண் செலவுகள், ஏன் இப்போந்தானே வீண் செலவுகள் இந்த காரியத்தில் நேரிட்டது, இப்போ கொஞ்சம் வருமானம் வந்ததாக இருந்தது, திரும்பவும் வீண் செலவா, திரும்பவும் வியாதியின் போராட்டமா, திரும்பவும் கடன் சுமைகளா, திரும்பவும் சில மனிதர்களுடைய போராட்டமா என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் ஏதோ ஒரு காரியங்கள் உங்களுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது, உங்களுடைய இருதயத்தை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து தான் இன்றைக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். மறுபடியும் மறுபடியும் எதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ நடப்பதெல்லாம் முடிவுக்கு வரும்னு என் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதுடைய அனுபவத்திலிருந்து தான் ஆண்டவர் என்ன செய்கிறார் இன்றைக்கு சொல்கிற ஒரு வார்த்தை, 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 8வது வசனம், மறுபடியும் ஒரு யுத்தம் உண்டாயிற்று. தாவீது அவர்களிடத்தில் புறப்பட்டு போய் பெலிஸ்தர்களோடு கூட யுத்தம் பண்ணினான். அவர்களுக்குள்ளே மகா சங்காரம் உண்டாயிற்று. அவர்களை தாவீதுக்கு முன்பாக முறிந்தோடினார்கள். எவர்கள் என்று சொன்னால் பெலிஸ்தர்கள் தாவீதுக்கு முன்பாக முறிந்தோடினார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, மறுபடியும் ஒரு யுத்தம் உண்டாயிற்று என்றால் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் தான் கோலியாத் என்கிற மனுஷன் காத்தூரில் வந்து இஸ்ரவேல் தேசத்தையே கலங்க பண்ணினான். அந்த கோலியாத்தை கண்டு சவுல் பயந்தான், இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்தார்கள், இஸ்ரவேலின் இராணுவமே பயந்து போயிருந்தது. ஆனால் ஒரு வாலிபன் தாவீது கோலியாத்தை என்ன செய்தான், மேற்கொண்டு ஒரு பெரிய வெற்றியை என்ன செய்தான் என்று சொன்னால் 17ஆம் அதிகாரத்தில் கொண்டு வந்தான். ஆனால் இந்த பெலிஸ்தியர்கள் இதோடு கூட இந்த பெலிஸ்தியர்கள் முடிந்து போவார்கள், இனிமேல் பெலிஸ்தியர் நிமித்தம் நமக்கு உபத்திரவம் இல்லை, இந்த பெலிஸ்தியர்கள் நிமித்தம் நமக்கு எந்த போராட்டமும் இல்லை, பெலிஸ்தியர்கள் நிமித்தம் எது நமக்கு நடக்காதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இப்போ 1 சாமுவேல் 19ஆம் அதிகாரத்திலையும் இப்போ 8வது வசனத்தில் இவ்வாறாய் பார்க்கிறோம், மறுபடியும் ஒரு யுத்தம் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் எது இனிமேல் அவ்வளவுதான், இந்த போராட்டத்துக்கு முடிஞ்சிருச்சுப்பா, இந்த கடன் சுமை முடிஞ்சிருச்சுப்பா, இனிமேல் இந்த காரியம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம்தான் என்று சொல்லி சந்தோஷம்தான், இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில் எப்படியோ கரை சேர்ந்து வந்துட்டோன்னு நினைக்கும் பொழுது திரும்பவும் ஒரு மறுபடியும் என்று சொல்லி ஆரம்பிக்கும் போது ஆண்டவர்கிட்ட போய் நின்று, ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இப்பந்தான் இதை நாங்கள் என்ன செய்தோம், மேற்கொண்டு வந்தோம், மறுபடியுமா என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அதுக்குத்தான் அந்த மறுபடியும் அந்த போராட்டத்திற்கு தாவீது அவரிடத்துல புறப்பட்டு போய் அவர்களோடு கூட என்ன செய்தானா, யுத்தம் பண்ணினான். சில காரியத்தை நம்ம சோர்ந்து போகக்கூடாது. சில காரியத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா முறுமுறுக்காம நீங்கள் சில காரியத்துக்கு எதிர்நீச்சல் அடிக்க கற்றுக்கொள்ளுங்க. எதிர்நீச்சல் அடிக்கும் பொழுது ஆண்டவர் எந்த போராட்டம் வந்ததோ, எந்த பிரச்சனை வந்ததோ எல்லாவற்றையும் சமாதானத்தின் தேவன் சாத்தானை நசுக்கி உங்களுடைய காலின் கீழ் என்ன செய்வார், போடுவார். அந்த போராட்டத்தை, அந்த காரியத்தை உங்கள் கைகளில் தேவன் ஒப்பு கொடுத்து நீங்கள் அதை விட்டு, அந்த காரியத்தை விட்டு தாண்டி முன்னேறுவதற்கு கர்த்தர் கிருபை தருவா. எனவே இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்கமாக நீங்கள் போகிற பாதை எனக்கு தெரியும், உங்கள் பிரச்சனை எனக்கு தெரியும், உங்கள் சூழ்நிலை எனக்கு தெரியும், எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை நானே உண்டு பண்ணுவேன், சோர்ந்து போகாதீங்க, என்னுடைய சமூகத்துக்கு வாங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு மறுபடியும் மறுபடியும் நடப்பதற்கெல்லாம் முடிவுக்கு என் ஆண்டவர் கொண்டு வருவதற்காக நன்றி. அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.